எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா நண்பர்களுக்கும் இனிய சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நிறைய வீடுகளில் சிறு குழந்தைகளை வந்து ஸ்கூலில் சேர்ப்பது வழக்கமாக வச்சுருப்பாங்க. இன்றைய நாளில் ஸ்கூல் சேர்த்தா அவங்களுடைய கல்வி நல்லதாக அமையும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல விஷயம். அதே மாதிரி வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய புத்தகங்கள், பெரியவங்க சில புக்கெல்லாம் வாசிக்கும் பழக்கம் உள்ளவங்களாம் இருப்பாங்க. அவங்க புக்கெல்லாம் வச்சு சரஸ்வதி பூஜை அப்படின்னு கொண்டாடுவோம். எல்லாரும் செய்யுங்க. உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்றைக்கி அமையும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரீ ஆட்ஸில் இன்றைக்கான சாரி இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய நபர்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பது வயசு நாற்பது வயசில் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு வருது. இந்த விஷயத்தை நேற்று பிக் பாஸில் கமல் சார் கூட சொல்லியிருப்பார். ஆல்ரெடி நான் சொல்லலாம்னு நினச்சிருந்தேன், பட்டு நேற்று அவர் கூட சொல்லியிருந்தார். பரவாயில்ல, நாமளும் ஒரு டைம் சொல்லுவோம். இப்போ வில்லேஜெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரியவங்க காட்டிலலாம் வேலை செய்வாங்க. காலையில் ஒரு உருண்டை களி சாப்பிட்டாங்கன்னா பத்து உருண்டை களி சாப்பிட்றதுக்கு உண்டான வேலையை செய்வாங்க. அவங்க உடலில் வந்து கொழுப்பு அப்படின்றது சேமிப்பு ஆகாது. அதே மாதிரி இரவு நேரங்களில் ஏழு மணி எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வில்லேஜில் தூங்கிடுவாங்க. ஏன்னா பகல் ஃபுல்லாக வேலை செய்வாங்க, அவங்களால முழிச்சிட்டு இருக்கிறதுக்கான காரணமே கிடையாது, தூங்கிடுவாங்க. ஆரோக்கியமாக தூங்குவாங்க. அதேமாதிரி நேரத்தில் சாப்பிடுவாங்க. ஏழு மணி எட்டு மணி ஆச்சுன்னா சாப்பிட்ருவாங்க. இதெல்லாம் இந்த பழக்கத்தெல்லாம் அவங்க கடைப்பிடிக்கிறதுனால தான் வயசான நபர்களுக்கு, அந்த காலத்து நபர்களுக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்றது இது வரைக்கும் அதிக நபர்களுக்கு வந்திருக்காது. நாம் எல்லாரும் பார்த்துருப்போம். இன்றைய மக்கள் ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்ஃபோன் வந்ததுனால நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆனால் கூட தூங்குறதில்ல. பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தான் ஸ்விக்கி, ஜொமேட்டோ இப்படியெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. சரியாக தூங்குறதில்ல, சரியான உடல் உழைப்பு கிடையாது. ஒரு சப்பாத்தி சாப்பிட்டா கூட அடுத்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணலாம், பசி எடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதனால் நேரத்தில் தூங்கணும், நேரமாக சாப்பிடணும், உடல் உழைப்பு வேணும். இதை மூணையும் ஃபாலோ பண்ணால் நம்ம உடல் ஆரோக்கியம் பெறும், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பை குறைக்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எனக்கு ஒரு நபர் ஃபோன் பண்ணார். என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் அவருக்கு வந்து கொஞ்சம் கண் பார்வை வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அவர் வந்து கிரவுன் உறுப்பினராக இருக்கார். அதனால் செல்ஃபோனை பார்த்து CAPTCHA அடித்தா கண்ணில் வந்து தண்ணி வருது, கண் எரிச்சலாக இருக்குது, ரொம்ப நேரம் பார்க்க முடியல. இதுக்காக எனக்கு நேரத்தை ஏதாச்சும் குறைச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதா மைவி த்ரேட்ஸில் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மைவி த்ரீ எல்லா நபர்களும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பிரச்சனையில் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது உடல் ரீதியாக சில பேர் கண்ணாடி போட்டுட்ருப்பாங்க, சில பேர்த்துக்கு கண் பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் டைம் குறைச்சி கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. இந்த CAPTCHA அடிக்கிறது அப்படின்றது சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஒரு நபராக இருந்தாலும் சரி, ஒரு கோடி பேராக இருந்தாலும் அந்த CAPTCHA டைப் அடிக்கிறது அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான செயல் தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் க்ரௌனாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கீழே ஒரு க்ரௌன் நம்பரை அப்டேட் பண்ண வச்சு two star, four star, eight star அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டாரை சூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த நேரத்தை நம்ம வெகுவாக குறைச்சிக்கலாம். மற்றபடி நிறுவனத்திலேருந்து நமக்கு அந்த நேரத்தை குறைச்சி கொடுப்பாங்களா வயசானவங்களுக்கு, கண் ப்ராப்ளமாக இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தரமாட்டாங்க. இது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். நாம் இந்த கீபோர்டு பயன்படுத்தி இந்த CAPTCHA அடிக்கிறதுல சில விதமான சேஞ்சஸ் பண்ணி அந்த நேரத்தை கொஞ்சம் சரியாக அடிக்கலாம், தப்பு இல்லாமல் அடிக்கலாம். அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய கீபோர்டெல்லாம் பயன்படுத்துவீங்க CAPTCHA டைப் பண்ணுறதுக்கு. நான் வந்து Gboard அப்படின்னு சொல்லக்கூடிய கூகுள் keyboard தான் பயன்படுத்துகிறேன். அதில் சில ட்ரிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் தப்பு இல்லாமல் சீக்கிரமாக அடிக்கலாம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உங்கள்கிட்ட keyboard இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த Gboardனுடைய keyboard link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் டவுன்லோடு பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய keyboard இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். சரிங்களா? இதில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணலாம். இப்போ நார்மலாக இந்த கீபோர்டில் பார்த்தீங்கன்னா லெட்டர் வந்து கேபிட்டலில் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்று ரெண்டு மூணுலாம் பார்த்தீங்கன்னா எழுத்தும் இருக்கும், நம்பர் இருக்கும். இதை நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த கேபிட்டல் லெட்டரை வந்து இப்படி இந்த அம்புக்குறியை டச் பண்ணிவிட்டு ஸ்மால் லெட்டர் அடிச்சுட்டு மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக அந்த கேபிட்டல் லெட்டர் வெளியில் வந்துடும். அதனால் சில நேரங்களில் தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதேமாதிரி மேலே நம்பர் அடிக்கும் பொழுது கீழே இப்போ ஒரு எழுத்தை அடிச்சிங்க அப்படின்னா டி விழும். அதுவே லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற அஞ்சு விழும். இதை நம்ம ஒவ்வொரு முறையும் லாங் ப்ரெஸ் பண்ணும்போது சில மாற்றங்கள் வரும். அதுக்குள்ளே அந்த CAPTCHA வெளியில் போயிடும். நம்ம ஒவ்வொன்றா பார்த்து அடிக்கும்போது அடுத்த விளம்பரம் வந்துடும். நாம் ஏற்கனவே அடித்த அந்த கேப்சாக்கு உண்டான அமௌண்ட்டு வராது. இதை நம்ம எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னா இந்த சென்டரில் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இது இந்த செட்டிங்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணால் வேணுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம். இது இந்த லாங்குவேஜ் ஃபஸ்ட்டு இருக்கிறத நீங்கள் டச் பண்ணிங்கன்னா தமிழ் வேணும்னா தமிழ் சூஸ் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ் வேணும்னா இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் போயிட்டு ஃபஸ்ட்டு நம்பர் ரோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்படி ஆன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இப்படி வெளியில் வந்து மறுபடியும் நீங்கள் அந்த கீபோர்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் மேலே தெரியும் பாருங்கள், தனியாக தெரியும். இப்போ நீங்கள் டபிள்யூ அடிக்கிறீங்க, அடுத்து டூ அடிக்கிறீங்க, ஃபோர் அடிக்கிறீங்க, சிக்ஸ் அடிக்கிறீங்க. இந்த மாதிரி என்ன வேணாலும் நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணாமல் ஈஸியாக அடிச்சிக்கலாம். இந்த ப்ரிஃபரன்ஸில் போயிட்டு நம்பர் ரோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, அடுத்து இந்த கேபிட்டல் லெட்டர் வருது, இது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா மறுபடியும் அதே செட்டிங்ஸில் போகிறீங்க. செட்டிங்ஸில் போனீங்கன்னா இங்கே டெக்ஸ்ட் கரெக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலாவது ஆப்ஷன். இதை டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு auto capitalisations அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள் கீழே. இது வந்து உங்களுக்கு வந்து ஆனில் இருக்கும். எப்பயுமே அந்த கீபோர்டு ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு லெட்டரை வந்து கேபிட்டல் அடிக்கிறதுக்காக வேண்டி இது கேபிட்டல் ஆன் ஆகிட்டே இருக்கும். இதை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் பேக் வாங்க, மறுபடியும் இந்த டெக்ஸ்ட் கரெக்ஷனில் போகிறீங்க, இந்த auto capitalisation அதை ஆஃப் பண்ணிவிட்டு வந்துட்டு மறுபடியும் நீங்கள் நார்மலாக இந்த கீபோர்டுக்குள்ளார வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்பயுமே இந்த எழுத்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் லெட்டரில் தான் இருக்கும், கேபிட்டல் லெட்டரே வராது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த அம்புக்குறியை டச் பண்ணி கேபிட்டல் லெட்டர் அடிச்சுக்கலாம். வேண்டாம் அப்படின்னு விட்டிங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு ஸ்மால் லெட்டர் தான் இருக்கும். ஏன்னா மைவி த்ரேட்ஸில் வரக்கூடிய CAPTCHA எல்லாமே ஸ்மாலாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்மாலில் டச் பண்ணலாம். அதுக்கப்புறம் மேலே நம்பர் வேணும்னா நம்பர் மேலே டக்கு டக்குன்னு பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான சில நமக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸை பயன்படுத்தி CAPTCHA அடிக்கிற நேரத்தை தப்பு இல்லாமல் சரியாக அடிக்கலாமே தவிர மற்றபடி வயசானவங்களுக்காக எனக்கு கண்ணு பிரச்சனை அப்படின்றவங்களுக்காக நேரத்தை குறைச்சி தருவாங்களான்னா கண்டிப்பாக தரமாட்டாங்க. சில நபர்கள் கேட்கலாம், இந்த CAPTCHA அடிக்கிறதுனால நிறுவனத்துக்கு என்ன சார் லாபம் கிடைக்க போகுது, பேசாமல் அப்படியே சப்மிட் கொடுக்குற மாதிரி வைக்கலாம், இல்லை இதை காப்பி பேஸ்ட் பண்ணுற மாதிரி கூட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்கலாம். அதுக்குண்டான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CAPTCHA அடிக்கிறதுனால நிறுவனத்துக்கு வருமானம் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் நிறுவனம் தயாரித்து நம்மக்கிட்ட விற்பனை செய்யக்கூடிய பொருட்களோட விளம்பரத்தை நம்ம பார்க்கணும். அதுக்கு தான் இந்த கேப்சான்றதை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நம்ம சப்மிட் கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு இல்லை சப்மிட் கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்ப்போம், அடுத்த விளம்பரம் வர வரைக்கும். பட் இதை அடிக்கும் போது தான் அந்த நிறுவனத்தினுடைய விளம்பரம் வரும்போது என்ன வருது அப்படின்னு நம்மளுக்கு பார்க்க தோணும். அதை அடிக்கிறதுக்கு உண்டான நேரம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் இந்த CAPTCHA வச்சுருக்கிறாங்க. இல்லைன்னா இந்த CAPTCHA வைக்கிறதுனால நிறுவனத்துக்கு எந்த லாபமும் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக சப்மிட் கொடுத்தாவே அமௌண்ட் ஆட் ஆகிற மாதிரி கூட வைக்கலாம். ஆனால் நிறுவனம் என்ன பொருள் விற்கிறாங்க, அதனுடைய தரம் என்ன, அதனுடைய விலை என்ன, என்னென்ன பொருள்லாம் இருக்குது, இன்றைக்கி என்ன ஆஃபர் போயிட்டுருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா இந்த CAPTCHA நம்ம கண் முன்னாடி ஓடனா தான் அதை அடிக்கிறதுக்காக நம்ம ரெடியாக இருப்போம். அப்போ அந்த விளம்பரம் வரும்போது என்னென்னு நம்மளால் பார்க்க முடியுமே தவிர இந்த காப்பி பேஸ்ட்லாம் வச்சு நம்ம கம்பெனி சொல்லக்கூடிய எந்த விளம்பரத்தையும் பார்க்க மாட்டோம். அதுக்காக தான் இந்த CAPTCHA அப்படின்றத வச்சுருக்காங்க. மைவி த்ரேட்ஸில் நீங்கள் லைஃப் டைமில் CAPTCHA அடித்து மட்டும்தான் வருமானம் பெற முடியுமே தவிர CAPTCHA அடிக்காமல் உங்களால் வருமானம் பெற முடியுமானா கண்டிப்பாக முடியாது. இது லைஃப் லாங் இப்படி தான் இருக்கும். அது அஞ்சு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஆயிரத்தி எட்நூறுவா இருந்தாலும் சரி, நீங்கள் டெய்லியும் உங்களுக்கு உண்டான சீலிங் அமௌண்ட்டை CAPTCHA அடித்து தான் பெற முடியும். அதை நீங்கள் சரியான முறையில் அடிக்கணும், தப்பு இல்லாமல் அடிக்கணும். வேடிக்கை பார்த்துக்கிட்டு அடிக்கக்கூடாது. மெதுவாக அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது போயிடும். சில நபர்கள் கேட்குறாங்க, இதை கொஞ்சம் நேரம் அதிகமாக கொடுத்தா பரவாயில்ல, நான் அடிக்கிறதுக்குள்ளே டக்குன்னு அதை ஓடிடுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுவே ரொம்ப அதிகமான நேரம் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா வயசானவங்களுக்கு செல்ஃபோன் ஆண்ட்ராய்டு பயன்படுத்தாதவங்களுக்கு அதிகமான நேரமாக தெரியும். பட் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இதெல்லாம் மெசேஜ் அனுப்புகிறவங்கள டக்கு டக்குன்னு அடிப்பாங்க. ஸோ இதுவே அவங்களுக்கு அதிகமான நேரம், இன்னும் கம்மியாக கொடுத்தா கூட அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு நார்மலான டைமிங் தான். கம்மியான அமௌண்ட் அடிக்கிறவங்களுக்கு நேரம் அதிகமாக கொடுத்தா கூட CAPTCHA ஒவ்வொன்றா பார்த்து அடிக்கலாம். ஆனால் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு அடிக்கிறவங்களுக்கு நேரம் இன்னும் CAPTCHA அடிக்கிற நேரம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லேட் ஆகும். அதனால் இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நாம் மாற்றிக்கலாம். ஆன்லைன் பிஸ்னஸில் மைவி த்ரெட்ஸ்ன்னு அப்படி ஒரு நல்ல கம்பெனி வந்திருக்குது. அது சில செட்டப்லாம் பண்ணி வந்திருக்கிறாங்க. இப்படி இப்படி தான் செட்டப்ஸ், கோல்டுனா இப்படி, டைமண்ட்னா இப்படி, க்ரௌனுனா இப்படி, இது இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, இவ்வளோ நேரம் ஆகும் CAPTCHA அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரமுறையோடு வந்திருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாம் அடாப்ட் பண்ணிக்கிட்டு தான் அந்த நிறுவனத்துக்குள்ளார என்ட்ரி ஆகி தான் அதுக்கு பழகி நம்ம அடிக்கணும். நமக்காக ஏதாவது சேஞ்சஸ் வருமானா கண்டிப்பாக வராது. ஒரு நிறுவனத்தில் நூறு பேர் இருக்காங்கன்னா தொண்ணூறு நபர்களுக்கு என்ன செயல் ஓகே ஆகுதோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்களே தவிர பத்து பேர் சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. தொண்ணூறு நபர்களுக்கு உண்டான செயல் என்னவோ அதை அந்த பத்து பேரும் அடாப்ட் பண்ணி செய்யணும். அதுதான் நிறுவனத்துடைய செயல் திட்டம். அதனால் இந்த CAPTCHA அடிக்கிறதுக்கு நான் சொன்ன இந்த Gboard அப்படின்ற கீபோர்டை பயன்படுத்துங்க. அதில் ரெண்டு விஷயம் சொன்னால், ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றத நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. auto capitalisation அப்படின்றத நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய கீபோர்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி அந்த கலர்லாம் கொஞ்சம் பிளாக்கில் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பேட்ரி நிற்கும், ரொம்ப நேரம் நிற்கும். கொஞ்சம் உங்களுக்கு நைட்டில் பார்த்தா கூட அந்த மூஞ்சிக்கு ஃப்ளாஷ்லாம் அடிக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு மைவி த்ரெட்ஸ் நிறுவனத்துக்கு தகுந்தாற் போல் உங்களை மாற்றிக்கிட்டு வேலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான வெற்றி மைவி த்ரெட்ஸில் என்றுமே இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய name, date of birth, mobile number, district name, pincode, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக